Chandiralogam இப்பெயருடைய வடமொழி நூல் மகாகவி காளிதாசரால் இயற்றப்பெற்றது என்பர். அதன் தமிழாக்கமே விசாகப் பெருமாள் ஐயர் இயற்றிய இலக்கணச் சுருக்கம் என்பதைக் கண்டோம். விசாகப் பெருமாள் ஐயருடைய படைப்பு வடமொழி மூலம் தமிழில் செய்யுள் வடிவாக அமைவதற்கு ஒரு தூண்டுகோலாயிற்று எனலாம். முதல் நூலைப் போலவே இதிலும் நூறு அணிகள் உள்ளன. அவை நூற்றி இருபத்தி ஆறு நூற்பாக்களால் கூறப்படுகின்றன. முதலில் உவமை முதல் ஏது ஈறாக உள்ள நூறு அணிப்பெயர்களை ஒரு நூற்பாவில் அடுக்கிக் கூறுகின்றார் ஆசிரியர். பின்னர் ஒவ்வொன்றுக்கும் இலக்கணம் மட்டும் தனித்தனிப் பாக்களில் கூறப்படுகின்றது. இலக்கியம் காட்டப்பெறவில்லை. சொல்லணியும் நூலில் இடம்பெறவில்லை. ஆசிரியர் இராமநாதபுரம் சமஸ்தான வித்துவான் முத்துசுவாமி ஐயங்கார் ஆவார். இவர் குலம் தமிழ்ப் புலமையில் ஊறித் திளைத்தது. சிறந்த நூல் உரை ஆராய்ச்சியாளரான மு. ராகவ ஐயங்கார் இப்பெயரின் இப்பெரியாரின் மைந்தர். சேது சமஸ்தான அவைக்களப் புலவராகவும் அண்ணாமலைப் பல்கலைக்கழக தமிழ் ஆராய்ச்சித் துறைத் தலைவராகவும் இருந்த இரா. ராகவ ஐயங்கார் இவருக்கு நெருங்கிய உறவினர். இவர் காலம் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி.